எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போதுமே ஆனுவல் பேனலில் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதா போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ குரூப் 4 எக்ஸாம் எப்போ இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி வந்து குரூப் 4 எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் இப்போவே. ஸோ இப்போது இந்த பேட்ச்க்காக இப்போது குரூப் 4 எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போது இன்றைக்கி வந்து new book Tamil test batch start ஆகுது. 27ஆம் தேதி old book Tamil test batch start ஆகுது. ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Current affairs தனித்தனியாக ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் செப்பரேட் பேட்சும் இருக்குது. Current affairs, மேக்ஸு, தமிழ், ஜிகேன்னு சொல்லிட்டு செப்பரேட் பேட்சும் இருக்குது. ஸோ Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இப்போது இன்றைக்கான current affairs பார்க்கலாம். Current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 24th April current affairs revision. First question, Sindhu நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் 1960ஆம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, 2024 to 25ஆம் நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் எந்த மாநிலம் முதலிடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் குவாண்டம் கம்ப்யூட்டிங் கிராமத்தை எந்த மாநிலம் நிறுவுகிறது? Answer option C Andhra. நான்காவது கேள்வி, AI careers for women என்ற திட்டத்தை கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் இணைந்து மத்திய அரசு தொடங்கியுள்ளது? ஆன்சர் மைக்ரோசாஃப்ட். ஐந்தாவது கேள்வி, பொது நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவதற்கான பிரதமரின் விருது 2024 எந்த செயலிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Poshan tracker. ஆறாவது கேள்வி, எந்த நாட்டில் செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் உலகின் முதல் குழந்தை பிறந்துள்ளது? Answer option C Mexico. ஏழாவது கேள்வி, எத்தனை வயதுக்கு மேலான சிறுவர்கள் வங்கி கணக்கை கையாளலாம் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது? ஆன்சர் 10 வயது. எட்டாவது கேள்வி, அணுசக்தி அல்லாத ப்ளோ டார்ச் வெடிகுண்டை எந்த நாடு சோதனை செய்துள்ளது? Answer China. Option A China. ஒன்பதாவது கேள்வி, தேசிய பஞ்சாயத் ராஜ் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 24ஆம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று முதல்வர் அறிவித்துள்ளார்? Answer option D Karunanidhi. So முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெயர்ல தான் கும்பகோணத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ஸோ முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்கள் பேர்ல கும்பகோணத்துல பல்கலைக்கழகமானது அமைக்கப்பட இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகமானது சமீபத்துல தான் திறக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியில வந்து நூலகம் அமைக்கிறாங்க. அந்த நூலகத்துக்கு பார்த்தீங்கன்னா காமராஜருடைய பெயரானது சூட்டப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பெயர்ல புதிய வனவிலங்கு சரணாலயமானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சரணாலயம் வந்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சாகர் மாவட்டத்தில் 258.64 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலாக இருக்குது அந்த சரணாலயம். நெக்ஸ்ட் கொல்கத்தால பார்த்தீங்கன்னா வில்லியம் கோட்டை இருக்கு. அதோட பேரை வந்து இப்போ விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அசாம் மாநிலத்துல கரீம்கஞ்ச் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீபூமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரான போர்ட் பிளேயரோட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய CISF மண்டல பயிற்சி மையத்துக்கு வந்து ராஜாதித்ய சோழனுடைய பெயரானது சூட்டப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்தியா மற்றும் பாகிஸ்தான். ஸோ நம்ம நேற்றே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பற்றி பார்த்தோம். இது 1960 கையொப்பமானதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். அதாவது பிரதானமாக இந்த சிந்து நதி மற்றும் அதோடைய துணை நதிகள், ஒரு 5 துணை நதிகள், சிந்து நதி மற்றும் 5 துணை நதிகள்னு சொல்லிட்டு 6 நதிகளுடைய நீரை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 1960ஆம் ஆண்டு இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமானது. இப்போ ஏன் எகைன் பார்க்குறோம்னா இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால எகைன் பார்க்குறோம். ஸோ 1960ஆம் ஆண்டு நம்ம இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் அதிபர் அயூப் கான் அவர்களுடைய முன்னிலையில தான் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமானது. சிந்து நதி மற்றும் அதோடைய துணை நதிகள் 5 நதிகள் சொல்லிட்டு மொத்தமா 6 நதிகளுடைய நீரை வந்து பகிர்ந்து கொள்வது தொடர்பாக தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் கையொப்பமானது. இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா பல்வேறு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கூட பல்வேறு நிலைகள்ல உறவுகள்ல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அப்பெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணது கிடையாது. இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாகல்காம் பகுதியில் வந்து அட்டாக் நடந்துச்சு, பயங்கரவாத தாக்குதல். அந்த தாக்குதலை அடுத்து ஒரு 5 முக்கியமான முடிவுகள் எடுத்திருப்பாங்க. அதுல ஒரு முடிவாக இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைப்பதாக அறிவிச்சிருப்பாங்க, கால வரையறையின்றி நிறுத்தி வைப்பதாக. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட 1965 போர் நடந்திருக்கு. அடுத்து 1971 போர் நடந்திருக்கு. அடுத்து 1999 கார்கில் போர் நடந்திருக்கு. இந்த போர்லெல்லாம் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைக்கப்படலை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அட்டாக்கை தொடர்ந்து மத்திய அரசு இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது சிந்து நதி மற்றும் அதோட துணை ஆறுகள் 5ன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதாவது சிந்து நதி, அடுத்து சட்லஜ், ராவி, செனா, நெக்ஸ்ட் ஜீலம், பீஸ், இந்த 6 நதிகளுடைய நீரை வந்து 2 நாடுகளும் பகிர்ந்து கொள்வது தொடர்பாக தான் இந்த ஒப்பந்தம் கையொப்பமானது. இதுல கிழக்கே ஓடக்கூடிய ரவி, நெக்ஸ்ட் பீஸ், அடுத்து சட்லெஜ் நதிகள். இந்த மூன்று நதிகளோட கட்டுப்பாட்டை வந்து இந்தியா பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் மீதமுள்ள மூன்று நதி இருக்கு இல்லையா, அதாவது சிந்து நதி, ஜீலம், அடுத்து செனாப், இந்த மூன்று நதிகளுடைய கட்டுப்பாட்டை வந்து பாகிஸ்தான் பெற்றிருக்கு. ஸோ இப்போ இந்தியானால கட்டுப்படுத்தக்கூடிய இந்த மூன்று நதிகள் பார்த்தோம் இல்லையா, அந்த மூன்று நதிகள் மூலமாக இந்தியா வசம் 41 பில்லியன் கியூபிக் மீட்டர் நீரானது இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானால மேற்கே செல்லக்கூடிய ஜீலம், செனாப், அப்புறம் சிந்து நதி இருக்கு இல்லையா, இந்த நதிகள் மூலமாக 99 பில்லியன் கியூபிக் மீட்டருடைய தண்ணீருடைய கட்டுப்பாடு பாகிஸ்தான் வசம் இருக்கு. ஸோ அதாவது இந்தியாவோட ஒப்பிடும்போது பாகிஸ்தானுக்கு 2 மடங்கு கூடவே அந்த தண்ணீர் வந்து கிடைக்குது. இப்போ இந்த ஒப்பந்தத்தை வந்து இப்போ நிறுத்தி வைக்கிறதுனால பாகிஸ்தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ சிந்து நதி நீரை நம்பி தான் பாகிஸ்தான் நாட்டுல விவசாயம் அப்புறம் குடிநீர்ல 70% வந்து பூர்த்தி ஆகுது. இப்போ இதை ஸ்டாப் பண்ணாங்கன்னா அது வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா சுமார் 16 மில்லியன் சாகுபடி நிலத்துல 80% சிந்து நதி மூலமாக தான் தண்ணீர் கிடைக்குது அந்த நிலப்பகுதிகளுக்கு. ஸோ இதை ஸ்டாப் பண்றாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஸோ இது வந்து பாகிஸ்தான் மீதான மறைமுக போராக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிபுணர்களும் தெரிவிக்கிறாங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, உருக்கு உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் இரண்டாவது. ஸோ உருக்கு உற்பத்தியில பாத்தீங்கன்னா உலக அளவுல இரண்டாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா வந்து உருவெடுத்திருக்கு. இப்போ நேத்து வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, பஞ்சாயத்து ராஜ் தினமானது மார்ச் 24ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பஞ்சாயத்து ராஜ் தினத்தை ஒட்டி அந்த பஞ்சாயத்து ராஜ் தின விழா அப்படிங்கிறது பீகார்ல நடைபெற்றது. அதுல பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு வந்து மகாத்மா காந்தினால விரிவுபடுத்தப்பட்ட ஒரு இடம் தான் பீகார் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பீகார் தான் பஞ்சாயத்துகள்ல வந்து பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு அளித்த முதல் மாநிலம் அப்படின்னும் பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கிராமங்களுக்கு அதிகாரம் அளிக்காம நம்ம நாட்டுடைய வளர்ச்சி சாத்தியமில்லை அப்படின்னு ரொம்ப நம்பியவர் வந்து மகாத்மா காந்தி. அடுத்து மகாராஷ்டிராவுடைய தலைநகரான மும்பையில பாத்தீங்கன்னா இந்தியா ஸ்டீல் 2025 அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல உரையாற்றிய போது மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உருக்கு உற்பத்தியில பாத்தீங்கன்னா உலக அளவுல இந்தியா வந்து இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு வந்து உருக்கு உற்பத்தி துறை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 179 மில்லியன் டன்கள் உருக்கு உற்பத்தி இருக்கு. இதை வந்து 2030ஆம் ஆண்டுக்குள்ள 300 மில்லியன் டன்களாக உருக்கு உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின், INS Surat போர்க்கப்பலில் ஏவுகணை சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அரபிக்கடல். ஸோ இப்போ INS Surat போர்க்கப்பல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்டது. ஒரு ஹை டெக்னாலஜியோட அதிநவீன தொழில்நுட்பங்களோட உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல் தான் INS Surat போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணை அமைப்பை கொண்டிருக்கு. இப்போ இந்த INS Surat போர்க்கப்பல்லேருந்து ஒரு ஏவுகணை லான்ச் பண்ணி இப்போ வெற்றிகரமாக அரபிக்கடல் பகுதியில் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த INS போர்க்கப்பல், அதாவது சூரத் போர்க்கப்பல்ல சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாய்ந்து தாக்கக்கூடிய ஒரு நடுத்தர ரக ஏவுகணையை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா அரபிக்கடல் பகுதியில். ஐந்தாவது கேள்வி, சிம்லா ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையொப்பமானது? ஆன்சர் 1972ஆம் ஆண்டு. ஸோ சிம்லா ஒப்பந்தம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இந்த சிம்லா ஒப்பந்தமானது கையொப்பமானது 1972ஆம் ஆண்டு. எதுக்காக இப்போ இந்த ஒப்பந்தத்தை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாகல்காமில் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. ஸோ அதை அடுத்து நம்ம இந்தியா ஒரு 5 முக்கியமான முடிவுகள் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம் நேற்று கூட கரண்ட் அஃபேர்ஸில். அதாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அட்டாரா வாக எல்லையில மூடுவதாக க்ளோஸ் பண்றதா தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டு சைடு, அதாவது பாகிஸ்தான்ல இந்திய தூதரகம் இருக்கு, அதே மாதிரி பாகிஸ்தானுடைய தூதரகம் வந்து நம்ம நாட்டில் இருக்கிறியா, இந்த ரெண்டு தூதரக பாதுகாப்பு அதிகாரிகளையும் திரும்ப அழைத்துக் கொள்வதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாகிஸ்தானியர்களுக்கான விசாரை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நிலைமையில 5 முடிவுகளை எடுத்திருக்காங்க. இந்த நிலைமையில பாகிஸ்தானுடைய பிரதமரான ஷாபாஸ் ஷெரீப் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்துறது அப்படிங்கிறது பாகிஸ்தானோட போர் தொடுப்பதற்கு சமம், போரை எடுப்பது மாதிரி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களும் பல்வேறு முடிவுகளை எடுத்து அதையுமே அறிவிச்சிருக்காங்க. என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, சிம்லா ஒப்பந்தம் உட்பட இந்தியாவோட மேற்கொள்ளப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்பு வர்த்தகம், அதாவது பாகிஸ்தான்ல இருந்து இங்க வர்த்தகம் நடைபெறுது இல்லையா, ஸோ இரு தரப்பு வர்த்தகத்தை வந்து ஸ்டாப் பண்றதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாகிஸ்தான் வழியாக விமான போக்குவரத்து சொல்றாங்களே, நம்மளுடைய இந்திய விமானங்கள் வந்து பாகிஸ்தான் வான்வழி பாதையில செல்வதற்கு இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு தடைகளை வந்து பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கு. ஸோ இதுல சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த ஒப்பந்தம் எப்போ கையொப்பமானது அப்படின்னா 1972 கையொப்பமானது. இது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு அமைதி ஒப்பந்தம் தான் இந்த சிம்லா ஒப்பந்தம். இது வந்து 1972 ஜூலை 2ஆம் தேதி ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் தலைநகரான சிம்லால பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய அதிபராக இருந்த சுல்பிகர் அலி பூட்டோ மற்றும் இந்தியாவுடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் முன்னிலையில தான் இந்த சிம்லா ஒப்பந்தமானது கையொப்பமானது. இப்போ இதை வந்து ரத்து பண்றதாக தெரிவிச்சிருக்காங்க. எதனால இந்த சிம்லா ஒப்பந்தம் கையொப்பமானதுன்னா 1971 பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு. ஸோ அந்த போரை நிறுத்தும் வகையில தான் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமானது 1972 ஜூலை 2ஆம் தேதி. இப்போ இந்த ஒப்பந்தம் உட்பட இந்தியா பாகிஸ்தான் இடையான அனைத்து ஒப்பந்தங்களும் நிறுத்தி வைக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, குடிமை பணி தேர்வு பயிற்சி மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A, Chennai. So பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஎஸ்சி ரிசல்ட் இந்த வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 57 மாணவர்கள் வந்து தேர்வாயிருக்காங்க. அதில் 50 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயன்பெற்றவங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான யூபிஎஸ்சி தேர்வில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் அதிகமான பேர் வந்து பாஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சென்னையில் வந்து குடிமை பணி தேர்வு பயிற்சி மையமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ சென்னையில் சென்னாய் அப்படிங்கிற நகரத்துல தான் இப்போ இந்த குடிமை பணி தேர்வு பயிற்சி மையமானது நிறுவப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா தங்கும் வசதியோட, உறைவிட வசதியோட 500 பேர் வந்து கற்கும் வகையில், படிக்கும் வகையில் இந்த மையமானது அமைக்கிறாங்க. இப்போ ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி 50 பேர் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயன்பெற்றுவாங்கன்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? நான் முதல்வன் திட்டம் அப்படின்னா என்னன்னா, இந்த ஸ்கீம் வந்து 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஸ்கீம் நான் முதல்வன் திட்டம். மார்ச் மந்த், அதாவது திறன் பயிற்சி அளிப்பதற்காக இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டத்தில் எப்படி யூபிஎஸ்சி மாணவர்கள் பயன்பெறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப்ரிலிம்ஸ் அப்புறம் மெயின்ஸ் நெக்ஸ்ட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு 3 ஸ்டேஜஸ் இருக்குது யூபிஎஸ்சி எக்ஸாமில். அதில் ப்ரிலிம்ஸ், அதாவது முதல்நிலை தேர்வுக்காக தயாராகிறாங்க மாணவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் ஒரு 1000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணி அவங்களுக்கு மாதம் மாதம் 7500 ரூபாய் பார்த்தீங்கன்னா 10 மாதங்களுக்கு வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் இந்த ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 25,000 ரூபாய் ஆனது வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் இப்போ பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே, இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழக அரசு, அந்த பட்ஜெட்ல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா முதன்மை தேர்வுல வெற்றி பெற்ற, மெயின்ஸ்ல வெற்றி பெற்ற மாணவர்கள் வந்து நேர்முக தேர்வுக்கு தயாராகிறதுக்காக, இன்டர்வியூக்கு தயாராகிறதுக்காக அவங்களுக்கு 50,000 ரூபாயானது வழங்கப்படும் சொல்லிட்டு பட்ஜெட்ல இதுக்காக 10 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அடிப்படை அறிவியல் மற்றும் கணித ஆராய்ச்சி மையங்கள் சென்னை மற்றும் கோவையில் அமைக்கப்படும் சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனமானது 50 கோடியில சென்னையில் அமைக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, பிரவீன் சித்ரவேல் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் மும்முறை தாண்டுதல். ஸோ இப்போ பிரவீன் சித்ரவேல் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கேரளாவில் நடைபெற்ற ஃபெடரேஷன் கோப்பை தேசிய சீனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் அவருடைய தேசிய சாதனையை சமன் செஞ்சு தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரவீன் சித்ரவேல். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் மும்முறை தாண்டுதலை வந்து 17.37 மீட்டர் தூரத்திற்கு தாண்டி தேசிய சாதனையை மீண்டும் சமன் செய்து இந்த தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இதே போட்டியில தமிழ்நாட்டு வீராங்கனை வித்யா ராம்ராஜ் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான 400 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்துல 56.04 வினாடிகள் இலக்கை எட்டி தேசிய சாதனையை படைச்சிருக்காங்க வித்யா ராம்ராஜ்.
அடுத்து எட்டாவது கேள்வி, மயோனஸுக்கு தமிழக அரசு எத்தனை ஆண்டுகள் தடை விதித்துள்ளது? ஆன்சர் ஓராண்டு. ஸோ இப்போ மயோனஸுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு வருஷத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த மயோனஸ் அப்படிங்கிறது முட்டையிலேருந்து தயாரிக்கப்படுகிறது, அதாவது பச்சை முட்டையிலேருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ பச்சை முட்டை மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள்லேருந்து தான் இந்த மயோனஸ் அப்படிங்கிற ஒரு சாஸ் மாதிரியான ஒரு பொருளானது தயாரிக்கப்படுது. இப்போ இந்த மயோனஸை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெலுங்கானால ஒரு நபர் உயிரிழந்துட்டாங்க. அதை அடுத்து தெலுங்கானால ஒரு வருஷத்துக்கு இது தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இப்போ தமிழக அரசுலையும் அந்த ஒரு ஆண்டு தடையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதனால ஏற்படுதுன்னா இந்த மயோனஸ்னால சால்மோனல்லா பாக்டீரியா காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு, அதாவது இது ஒரு நஞ்சாவே மாறுது, விஷமாக மாறியும் அந்த மனிதர்கள் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒரு பாதுகாப்பாக உருவாக்கலாட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலக மலேரியா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 25ஆம் தேதி. So world malaria day, malaria பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் ஏப்ரல் 25ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் அனுசரிச்சுட்டு வரோம். மலேரியா அப்படிங்கிறது பெண் அனாபிலிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால ஏற்படுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மலேரியா தினம் எப்போ அனுசரிச்சாங்கன்னா 2008ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் இந்த வருஷம் இந்த மலேரியா தினத்திற்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா malaria ends with us, reinvest, reimagine, reignite அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் உலக மலேரியா தினத்திற்கான கருப்பொருள். மலேரியா பத்தி பார்த்தோம்னா இது வந்து பெண் அனாபிலிஸ் மூலமாக தானே பரவுது. அது மட்டும் இல்லாம பிளாஸ்மோடியம் பால்சிஃபரம் அப்புறம் பிளாஸ்மோடியம் விவாக்ஸ் அப்படிங்கிற ஒட்டுண்ணிகளால தான் இந்த மலேரியா அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இப்போ இதோட அறிகுறிகள், ஒரு நபர் வந்து மலேரியானால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் தென்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிர் காய்ச்சல் ஏற்படும், பசி இருக்காது, நெக்ஸ்ட் உடம்பெல்லாம் வலிக்கும், அடுத்து வாந்தி ஏற்படுறது, அடுத்து வியர்வையோட தலைவலி, தசைவலி, தொண்டையில புண் ஏற்படுறது, இருமல், சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும், அடுத்து உடல் வந்து நடுங்கிறது, வியர்க்கிறது, இதெல்லாம் தான் வந்து மலேரியானால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ 2030ஆம் ஆண்டுக்குள்ளே இந்த மலேரியாவை ஒழிக்கிறதுக்கு இந்தியா வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா கபோவெட்டே அப்புறம் அல்ஜீரியா, அர்ஜென்டினா, எகிப்து ஆகிய நாடுகளை வந்து மலேரியா இல்லாத நாடாக உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அறிவிச்சிருக்கு. ரொம்ப மோஸ்ட்லி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 45வது மலேரியா இல்லாத நாடாக ஜார்ஜியா நாட்டை வந்து நம்ம WHO வந்து அறிவிச்சிருக்கோம். மலேரியாவுக்கான மருந்தான குயினன் பார்த்தீங்கன்னா சின்கோனா அப்படிங்கிற மரத்துடைய பட்டையிலேருந்து பிரித்தெடுக்கப்படுது. குயினன் அப்படிங்கிற மருந்து மலேரியாவுக்கான மருந்து. இது எதுலேருந்து பிரித்தெடுக்கிறாங்க? சின்கோனா அப்படிங்கிற மரத்துடைய பட்டையிலேருந்து பிரித்தெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் உலக சுகாதார நிறுவனம் பத்தி பார்த்தோம்னா இது 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி நிறுவப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவால இருக்கு. இதோட டைரக்டர் ஜெனரலாக டெட்ரோஸ் அதானம் வந்து இருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ சீனாவை பார்த்தீங்கன்னா சொந்தமாக தியாங்காங் அப்படிங்கிற விண்வெளி நிலையத்தை வந்து அமைச்சிட்டு வருது.
இப்போ அந்த விண்வெளி நிலையத்துக்கு சீன வீரர்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது ஷென்ஷோ 20 அப்படிங்கிற விண்வெளி ஓடம் மூலமாக கோபி பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஜிகுவான் ஏவுதளத்திலேருந்து விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு அந்த 3 விண்வெளி வீரர்கள் உள்ள விண்கலமானது. நெக்ஸ்ட் தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு இப்போ உதகையில தொடங்கப்பட்டிருக்கு. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், தமிழ்நாட்டு ஆளுநர், தமிழக மாநிலத்துடைய ஆளுநர் RN Ravi ஆகியோர் வந்து பங்கேற்கிறாங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tamil new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 27ஆம் தேதி old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து TNPSC whole test batch பார்த்தீங்கன்னா May month first week start ஆகுது. மேக்ஸ் பேட்ச் மே 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது மேக்ஸ். அடுத்து current affairs test batch, current affairs live class, maths, GK test batch, upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? Answer option D Karunanidhi. இரண்டாவது கேள்வி, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான். மூன்றாவது கேள்வி, உருக்கு உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் இரண்டாவது. நான்காவது கேள்வி, INS Surat போர்க்கப்பலில் ஏவுகணை சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் அரபிக்கடல். ஐந்தாவது கேள்வி, சிம்லா ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையொப்பமானது? ஆன்சர் 1972ஆம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Chennai. ஏழாவது கேள்வி, பிரவீன் சித்திரவேல் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் மும்முறை தாண்டுதல். எட்டாவது கேள்வி, மயோனஸுக்கு தமிழக அரசு எத்தனை ஆண்டுகள் தடை விதித்துள்ளது? ஆன்சர் ஓராண்டு. ஒன்பதாவது கேள்வி, உலக மலேரியா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 25ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.